Ranipet மாவட்டம் சிப்காட் அருகே வஉசி நகர் குடியிருப்பு பகுதியில் விநியோகம் செய்த குடிநீரில் நாய்க்கழிவு கிடந்ததாக கூறி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல்களை எமது செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், வணக்கம். இந்த விவகாரத்துடைய முழு பின்னணி என்ன? தற்பொழுது முறையாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? விசாரணையின் முதற்கட்ட தகவல்கள் என்ன சதீஷ்?
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் வஉசி நகர் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒன்று உள்ளது. இந்த தொட்டியின் மூலமாக வஉசி நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் என்பது நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அங்கு வழங்கப்பட்ட குடிநீரில் லேசாக துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். அதனால் சந்தேகமடைந்த பொதுமக்கள் குடிநீர் விநியோகம் செய்யும் தொட்டியின் மீது ஏறி பார்த்தபோது அங்கு நாய் மற்றும் குரங்கு போன்ற விலங்குகளின் கழிவுகள் இருப்பது தெரிய வந்தது. அது மட்டுமல்லாது அவை குடிநீரில் லேசாக கலந்து உள்ளே சென்றிருப்பதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தங்களுக்கு சுகாதாரமற்ற முறையில் குடிநீர் வழங்கியதை கண்டித்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அதிகாரிகள் அவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி குடிநீர் தொட்டியை முழுவதுமாக சுத்தம் செய்வதாக உறுதியளித்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது தொட்டியை சுத்தம் செய்யும் பணிகள் என்பது நடைபெற்று வருகின்றது. தொட்டியை முழுமையாக தூய்மை செய்த பின்னர் மீண்டும் குடிநீர் நிரப்பி அதனைத் தொடர்ந்து குடியிருப்பு பகுதிகளுக்கு விநியோகம் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது.
நன்றி சதீஷ், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.